நம சிவாய வாழ்க. திருச்சிற்றம்பலம். திருவாமூர் எனும் திருத்தலத்தில் குறுக்கையர் குடியில் புகழனார் மாதினியார் எனும் உயரிய ஞானம் வல்லார்க்கு திருமகவாக அவதாரம் செய்தவர் திருநாவுக்கரசர் சுவாமிகள். முன்னம் உதித்த முதல்வியார் திலகவதியார். சமன் சமயம் சார்ந்து தர்மசேனரி என்கின்ற தனிப்பெரும் பெருமை சார்ந்திருக்கும் தம்பியாராம் அருள்நீக்கியாரை சைவ சமயம் சார்ந்து இருக்கச் செய்து எஞ்ஞான்கும் சிவத்தொண்டே புரிய வைக்க வேண்டும் என்று அருளுளம் பற்றினார். தவம் பெருக்க வந்த தமாதனியார் தம் கனவிடை தோன்றிய கெடிலவாணர், நீ உன் மனக்கவலையை ஒழி, என்னை அடைய முன்னமே முனியாகி தவம் முயன்றான் உன்னுடன் பிறந்தான், அன்னவனை சூளை மடுத்து ஆள்வோம் என்று அருளி செய்தார். அவ்வாறே தர்மசேனரான் தம்பியாருக்கு சூளை நவிண்டாயிற்று. மாற்றுச் சமயத்தார் மருந்துகளோ மந்திரமோ பிணிதீர்க்கவில்லை. சீரார் திருவதிகை வீரட்டானம் சார்ந்து தமக்கையார் திருவடிகளை பணிந்தார் மருள் நீக்கியார். அம்மையாரும் அகம் கனிந்து அறமங்கையர் அடிபணிந்து திரு ஐந்தெழுத்தோதி திருநீர் கொடுத்தார். பெருவாழ்வு வந்ததென பணிந்து ஏற்றார் அப்பரடிகள். நீற்றினை நிறைய பூசி நெஞ்சம் நெகிழ்ந்தவர்தம் கொஞ்சம் திருவாக்கில் உதித்தது. கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கோயில் நீடிய திருப்பதிகம் பாடி அருளி செய்தார்.
பதிகப்பலன்: வயிறு சம்பந்தப்பட்ட எவ்வேறு நோய்களும் அகல பாராயணம் செய்து பலன் பெறலாம். அவ்வாறு ஓதி பலன் பெற்றோர் பலர். கூற்றாயினவாறு பதிகம் நான்காம் திருமுறை.
கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கூற்றாயினவாறு விளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நான் அறியேன், ஏற்றாயடிக்க இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும். தோற்றாதன் வயிற்றின் அகம்படியே குடரோடு துடக்கி முடக்கிட போற்றேனடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, வீரட்டான துறை அம்மானே, அம்மானே, அம்மானே.
திருச்சிற்றம்பலம்.